Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஸ்ரீதரன் எம்பிக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு பதிவு. இன அழிப்புக்கு எதிர்ப்பு மானிப்பாய் பிரதேச சபை அமர்வில் தமிழரசு உறுப்பினர் வெளிநடப்பு. கிணற்றில் தவறி விழுந்த யானைகள், ஒரு யானை பலி மற்றையது மீட்பு. பிழையான நோக்கத்துடன் செயற்படாதீர்கள், சாணக்கியனை சாடிய பிமல். பட்டப்படிப்பை நிறைவு செய்த நூற்றுக்கணக்கானோருக்கு வேலை இல்லை. இலங்கையில் ஜனாதிபதி பிரதமர் பதவிக்கு தகுதியானவர் சம்பந்தன், சபையில் கருத்து. அரசாங்கத்தின் முக்கிய புள்ளிகளுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அரசியல் கைதிகள் பிரச்சினைக்கு முன்னுரிமை வழங்காத தமிழ் அரசியல்வாதிகள். மனித புதைகுழியின் சூத்திரதாரிகளின் வாரிசுகள் நாடாளுமன்றத்தில். திருவெச்சகுளம் எங்கள் அம்மாவின் சொத்துதான், கொந்தளிக்கும் தமிழர் தரப்பு. கிளிநொச்சி காவல் நிலையத்தில் உயிரை மாய்த்து கொண்ட கைதி, பரபரப்பான சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை குவித்துள்ளதாக குற்றம் சாட்டி குற்றப்புலனாய்வுத்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சிவில் செயற்பாட்டாளரான சஞ்சய் மகாவத்த குற்றப்புலனாய்வுத்துறையின் நிதி குற்றப்பிரிவில் நேற்று குறித்த முறைப்பாட்டை பதிவு செய்தார். இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எந்தவொரு விசாரணைக்கும் முழுமையாக ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். அத்துடன் குறித்த முறைப்பாட்டை தாம் வரவேற்பதாக தெரிவித்த அவர் நடத்தப்படும் விசாரணைகளில் உண்மைகள் வெளிவரும் என்றும் நம்பிக்கை வெளியிட்டார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தமது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களின் பெயரில் சொத்துக்களை பராமரித்து வருவதாக முறைப்பாட்டாளர் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் இது தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் முறைப்பாட்டாளர் கோரியிருந்தார். மானிப்பாய் பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வானது இன்றைய தினம் தவிசாளர் ஜெசீதன் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் லோகப்பிரகாசம் ரமணன் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்து தெரிவித்துவிட்டு அவர் இவ்வாறு வெளிநடப்பு செய்த போது சபையின் உப தவிசாளரும் வெளிநடப்பு செய்தார். சபை அமர்வுக்கு முன்னர் அவர் கருத்து தெரிவிக்கையில், எமது இனமானது அழிக்கப்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற ஜூலை கலவரம். இந்த ஜூலை கலவரத்தின் போது தமிழர்கள் அவர்களின் தாயகம் நோக்கி விரட்டியடிக்கப்பட்டனர். அதன் பின்னர் தான் எமது இளைஞர்கள் பலர் ஆயுதங்களை கையில் எடுத்தனர். செம்மணி புதைகுழியில் எமது பிஞ்சு குழந்தைகள் உட்பட இளைஞர்கள் யுவதிகள் புதைக்கப்பட்டமைக்கு அடிப்படை காரணம் ஜூலை கலவரமே. அரசு இயந்திரம் சரியாக செயற்பட மறுக்கிறது. எமது இளைஞர் யுவதிகளுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது என்றும் அவர்கள் கூறிக்கொண்டு வெளிநடப்பு செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
வவுனியா வடக்கு கரப்புக்குத்தி பகுதியில் இரண்டு யானைகள் கிணற்றில் விழுந்த நிலையில் ஒரு யானை உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதோடு மற்ற யானை உயிரிழந்துள்ளது. அந்த பகுதியில் அமைந்துள்ள விவசாய கிணறொன்றில் யானைகள் தவறி விழுந்துள்ளதாக அந்த பகுதியைச் சேர்ந்த கிராம சேவகருக்கு காலை வேளை தகவல் வழங்கப்பட்டது. இதையடுத்து கிராம சேவகர்களால் வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு காவல்துறையினருக்கும் உடனடியாக தகவல் வழங்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு விரைந்த வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் பெரும் சிரமத்துக்கு மத்தியில் ஒரு யானையை மீட்டதோடு மற்ற யானை நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் அதன் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாகாண சபை முறைமையை ஒழிக்கப் போவதாக பத்திரிகையில் தலைப்புச் செய்தி வெளியிடும் பிழையான நோக்கத்துள் கதைப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை நாடாளுமன்றத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். அப்போது தொடர்ந்து பேசிய சபையின் முதல்வர் பிமல் ரத்நாயக்க, நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன், இனவாத அரசியல் செய்து கொள்ளுங்கள், ஆனால் அதை நாடாளுமன்றத்தில் பறைசாற்ற வேண்டாம், அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என தெரிவித்தார். மட்டக்களப்பில் வீதி அபிவிருத்தி தொடர்பில் சாணக்கியன் கேட்ட கேள்விக்கு ஆறு மாதங்களின் பின்னர் பிரதியமைச்சர் அளித்த பதிலுக்கு பின்னர் சாணக்கியன் உரையாற்றிய போது மட்டக்களப்பில் அநேக வீதிகள் ஆர்டிஏயின் கீழ் இருக்கிறது, சில வீதிகள் பிரதேச சபையின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆர்டிஏயின் கீழ் இருக்கும் வீதிகளை அபிவிருத்தி செய்ய மத்திய அரசு நிதி வழங்க வேண்டும், ஆனால் மத்திய அரசிடம் நமக்கு நிதி கோர முடியாது, ஆதலால் ஆர்டிஏக்கு மாகாண சபையின் நிதி வழங்க முடியுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த பிரதியமைச்சர் சாணக்கியன் நம்பி பாதைகளை அபிவிருத்தி செய்ய மாகாண சபைக்கு பணம் இல்லை என்பது உண்மை, ஆனால் அதற்கான தொழில்நுட்ப வசதிகள் இருக்கிறது, ஆதலால் மாகாண சபைக்கு நிதி வழங்க முடியாது, எல்லா அமைச்சுக்களுக்கும் மாகாண சபை முறைமையை வலுவற்றதாக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக தெரிவித்த கருத்துக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க காரசாரமாக பேசியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்க பல்கலைக்கழகங்களில் கல்வி இளமானி பட்டப்படிப்பை நிறைவு செய்த இருநூற்றி ஐம்பது பேருக்கு வேலை இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். கொழும்பு பேராதனை மற்றும் திறந்த பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பது கல்வி இளமானி பட்டதாரிகளுக்கு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் நியமனம் வழங்கப்படவில்லை. உயர்தரத்தில் அமைந்த பட்டங்கள் மற்றும் ஆசிரியர் பயிற்சி பெற்ற அரச பல்கலைக்கழக பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் வெற்றிடம் நிலவும் சூழலில் அமைச்சரவை முடிவுகள் காரணமாக நியமனங்கள் தாமதமாகியுள்ளதாக கல்வி இளமானி பட்டதாரிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைக்கு தீர்வொன்றை பெற்றுக் கொடுங்கள், இவர்களின் நலன் கருதி சரியான நடவடிக்கை எடுக்கப்படாதமைக்கான காரணத்தை அறிய விரும்புகிறோம் என அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். தமிழ் அரசியல் துறையில் மூத்த அரசியல் ஞானியான காலஞ்சென்ற ராஜவரோதயம் சம்பந்தன் இலங்கையில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் பதவிக்கு தகுதியானவர் என்பது என்னுடைய மனப்பூர்வ நம்பிக்கையாகும் என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று இடம்பெற்ற மறைந்த உறுப்பினர்களுக்கான அனுதாப பிரேரணையின் போது அவர் இதனை தெரிவித்தார். சம்பந்தன் அவர்களோடு இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பத்து வரையும் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரையும் எதிர்க்கட்சி உறுப்பினராக பணியாற்ற கிடைத்தது. அரசியல்வாதிகள் என்ற வகையில் அவரின் கொள்கை எவ்வாறு இருந்தாலும் பேச்சில் உண்மையை வெளியிட்ட இந்த நாடாளுமன்றத்தில் நான் கண்ட முதல் அரசியல்வாதி அவர். அவரின் அரசியல் கொள்கையில் நூறு வீத எமக்கு ஒன்றித்து செயற்பட முடியாவிட்டாலும் உண்மையில் மதிப்பளிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி அவர் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழிலாளர் பிரதி அமைச்சர் mahinda ஜெயசிங்க மற்றும் கடுவல மாநகர சபை மேயர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த உத்தரவானது கல்கிசை நீதவான் ஏ டி சதுரிகடி சில்வாவால் இன்று கொழும்பு மோசடி விசாரணை பணியத்துக்கு பிறப்பிக்கப்பட்டது. தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான இரண்டு மாடி கட்டடத்தை மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாவுக்கு போலி ஆவணங்களை பயன்படுத்தி பத்திரப்பதிவு செய்ததாக கூறப்படும் மோசடி தொடர்பில் இந்த வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல் கட்சிகள் அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக தொடர்ந்து கோரிக்கைகளை முன்வைத்தாலும் இவை பெரும்பாலும் ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் அல்லது அறிக்கைகளோடு மட்டுப்படுத்தப்படுகின்றன. இவை அரசாங்கத்தின் மீது போதிய அழுத்தத்தை ஏற்படுத்தவில்லை என விமர்சிக்கப்படுகிறது. மேலும் சில தமிழ் அரசியல்வாதிகள் தங்கள் அரசியல் நிலைப்பாடுகளை பலப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிப்பதாகவும் அரசியல் கைதிகளின் விவகாரத்தை அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்று காலப்பகுதியில் கண்டறியப்பட்ட மனித புதைகுழி ஏராளமான மனித எலும்புக்கூடுகளை கொண்டுள்ளது. இந்த புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புகளில் சிலவற்றில் தோட்டாக்கள் மற்றும் உலோக பிணைப்புகள் இருந்ததாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இது வன்முறை மரணத்தை குறிக்கிறது. குறிப்பாக மாத்தளை புதைகுழி விசாரணையில் அரசின் தலையீடு இருப்பதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. இதன்படி விசாரணையை மேற்கொண்ட நீதிவான் உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டார். இலங்கை ராணுவத்தின் நலன்களை பாதுகாக்க அரசியல் அழுத்தங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த புதைக்குழிகள் தொடர்பில் எவரும் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. இது நீதி மற்றும் பொறுப்புக்குரல் கோரும் மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் ஐநா பிரதிநிதிகள் போன்ற அமைப்புகள் இதுபோன்ற புதைகுழிகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்று இன்றளவும் கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகிறது. இந்த பின்னணியில் மாத்தளை மனித புதைகுழியின் சூத்திரதாரிகளின் வாரிசுகள் நாடாளுமன்றத்தில் இருப்பதாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் முக்கிய எம்பி ஒருவர் கூறிய விடயம் தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது. வவுனியா வடக்கு தெரிவச்சகுளம் பகுதியில் தமிழர்களின் பூர்வீக நிலங்கள் சிங்கள மக்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு வருவதான குற்றச்சாட்டுகள் தற்போது வலுத்து வருகின்றன. இதற்கு வவுனியா வடக்கு பிரதேச செயலகம் துணை போவதாக முன்னதாக கவலை தெரிவிக்கப்பட்ட நிலையில் சில தமிழ் தரப்புகளின் நடவடிக்கையால் தற்போது அந்த நிலங்களை விட்டு வெளியேற சிங்கள மக்களுக்கு உத்தரவிடப்பட்டதாக அறிய முடிகிறது. எனினும் இந்த விடயத்தை எதிர்த்து இனவாதத்தை காக்கும் பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரரின் நிலம் என்ன உங்கள் அம்மாவின் சொத்தா போன்ற கருத்துக்கள் தமிழ் தரப்புகளின் எதிர்ப்பையும் முகம் சுளிக்கும்படியான வாதங்களையும் எழுப்பியுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபதில் தமது காணிகளை மீட்க முயன்ற தமிழர்கள் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆக்கிரமிக்கப்பட்ட திருவச்சகுளம் நிலங்கள் அந்தர்வவை என்ற பெயரில் சிங்கள கமக்கார் அமைப்பால் பதிவு செய்யப்பட்ட முப்பத்தெட்டு தசம் இரண்டு ஐந்து ஏக்கர் வயல் நிலங்களுக்கு பிரதேச செயலகத்தால் பத்து பங்காளர்களுக்கு உரிமை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி காவல் நிலையத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட கைதியொருவர் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். கிளிநொச்சி காவல் நிலையத்தில் இன்றைய தினம் குடும்ப பிணக்கு தொடர்பில் விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
விசாரணைக்காக காவல் நிலையத்தில் விசாரணை கூண்டில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் இன்று மதியம் பன்னிரண்டு எட்டு மணிக்கு தான் அணிந்த சாரத்தின் ஒரு பகுதியை கிழித்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். குறித்த நபர் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த அறுபத்தாறு வயதுடைய ரத்தினம் ராசு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புகையிரத நிலைய வீதியைச் சேர்ந்தவர் என்றும் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.